Hi viewers, welcome back our channel. இன்னும் நம்ம சேனலில் பார்க்க போகிற காரணம் பார்த்தீங்கன்னா டொயோட்டா கம்பெனியோட எட்டியோஸ் கார் தான். இந்த காரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்துடலாம் எப்பவும் போல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கார் எடுக்கணும், அதுவும் நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு கார் எடுக்கணும்னு பார்த்தா எல்லாருமே மாருதி சுசுக்கியில் ஏதாச்சும் ஒரு கார் சூஸ் பண்ணி தான் சொல்லுவாங்க. அதையும் தாண்டி அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா டொயோட்டா கம்பெனியோட எட்டியோஸ் வெஹிக்கிள் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மைலேஜ் மட்டும் இல்லைங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான பில்டு குவாலிட்டியும் கொடுத்துருக்காங்க டொயோட்டா கம்பெனி. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப்பனீஸ் மேனுஃபேக்சரிங் கார். இதோட ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா 2010லேருந்து 2020 வரைக்கும் லைவ்ல இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் அந்த காரை ஸ்டாப் பண்ணிட்டு டொயோட்டா யாரிஸ் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பவர்ஃபுல்லான கிர்லோஸ்கர் இன்ஜின் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. 88 BHP பவரும் 132 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணுது இந்த இன்ஜின். இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா Second OWNER கண்டிஷனில் இருக்குது. இதோட வேரியண்ட் பார்த்தீங்கன்னா VXD top வேரியண்ட்ல இருக்கிற கார் இது. இந்த காரோட Insurance பார்த்தீங்கன்னா பம்பர் டு பம்பர் 2025 February வரைக்கும் லைவ்ல இருக்கும். இதோட Fc பார்த்தீங்கன்னா 2027 மார்ச் வரைக்கும் லைவ்ல இருக்கும். இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music சிஸ்டம்லாம் வந்துடும். இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணியிருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,60,000 வரைக்கும் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட இமேஜ் ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரொம்பவும் நீட்டான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க இந்த வண்டியோட ஓனர். இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியரில் எந்த ஒரு ஸ்க்ராச்சஸ்மே டெண்டுமே இல்லை. காரோட ரியர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. பட் இண்டிவிஜுவல் ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருந்தாங்கன்னா பேசஞ்சருக்கு இன்னும் அதிகமான கம்ஃபர்ட்டை கொடுத்துருக்கும். காரோட சர்வீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தான். எல்லா சீட் கவரும் லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது ரொம்பவும் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க இந்த வண்டியோட ஓனர். காரோட Tyre condition பார்த்தீங்கன்னா எல்லாமே Above 50% மேலேயே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாலு வீலுமே அலாய் வீல் வந்துடும். இந்த காரோட இன்னும் அதிகப்படியான அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட பூட் ஸ்பேஸ் தான். 592 லிட்டர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கார் இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,90,000 வரைக்கும் இந்த வண்டியோட ஓனர் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க Contact நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு எஃபோர்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.